பெரியவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை வந்து பல்லில் தான் வருது. ஏன்னா பல் வந்து ஒண்ணு உளுந்துருது அல்லது இருக்கிற பற்கள் ஆடுது, சரியாக மெல்ல முடியதில்லை, சாப்பிட முடியலன்னு பல பெரியவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஸோ பற்களில் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்ம பல விதமாக பிரிக்கலாம். முதலாவது வந்து பல் சொத்தை. சரியானபடி வாயை சுத்தமாக வச்சிருக்காத இருக்கிறனால என்ன ஆகுதுன்னா, கிருமிகள் வந்து பல்லை பாதித்து பல்லை வந்து சொத்தை பற்கள் உண்டாக்குது. சொத்தை பற்கள் வலி மட்டும் இல்லை, நாளடைவில் பல்லை டேமேஜ் பண்ணி பல்லை எடுக்க வேண்டிய சூழ்நிலையோட வந்து நிற்குது. அதுக்கப்புறம் ஈறுகளை பாதிக்கக்கூடிய ஜிஞ்சிவைட்டிஸ் அப்படின்னு சொல்லி ஈறுகளை பாதிக்கக்கூடிய வியாதினால ஈறு வீங்கிடுது, வலிக்குது, சரியாக சாப்பிட முடியாமல் போகுது. இன்னொன்று, எப்படி நம்மளுடைய ஜாயிண்ட்லாம் தேயுதோ அதே மாதிரி பல்லும் வந்து நாளடைவில் ஏஜாக ஏஜாக அதை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறனால, மென்று மென்று சாப்பிட்டே இருக்கனால அதனுடைய எனாமல்லாம் போய் வேர் அண்ட் டேர்னு சொல்லுவோம். எப்படி ஒரு சைக்கிள் சக்கரத்தோட டயர் தேயுதோ அதே மாதிரி பற்களும் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு அது கொஞ்சம் டேமேஜ் ஆகுது. அப்புறம் சர்க்கரை வியாதியாலும் கூட இந்த பற்கள்லாம் பாதிக்குது. ஆஸ்டியோபரோசிஸ் என்று சொல்லக்கூடிய எலும்பு வீக்காகிறதுனால கூட இந்த பற்கள் மட்டும் இல்லாமல் இந்த தாடைகளும் பாதித்து நிறைய பேருக்கு பல் விழுகிற சூழ்நிலைலாம் வருது. ஸோ அதனால் பற்களை வந்து பெரியவங்க பத்திரமா பாதுகாத்துக்கணும் அப்படின்னா ரெகுலராக தினம் 2 முறை பல் துலக்கணும். பல்ல ஏதாவது கூச்சமோ சொத்தையோ இருந்தால் பல் டாக்டர்கிட்ட காட்டி இமீடியட்டாக அதை சரி பண்ணிக்கணும். பல்ல ஆடுகிற பற்களை எடுத்துவிட்டு அதுக்கு பதிலாக டென்ச்சர்ஸ் பொருத்திக்கலாம். சில சமயம் பல பற்கள் ஆடுது, ரொம்ப வலிக்கு சாப்பிட முடியலன்னா பல் செட் கூட வச்சு அவங்களுடைய பற்களோட ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கலாம். ஏன்னா நல்ல பற்கள் நல்ல தாடைகள் இருந்தால் தான் நல்லா சாப்பிட முடியும், உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அப்போ தான் மற்ற வியாதிகள் வந்து அவங்கள பாதிக்காமல் இருக்கும்.